Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. எல்லோருக்குமே இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் நல்லா இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்துங்க. நாங்கள் நல்லா இருக்கோங்க. இன்றைய தினம் சனிக்கிழமை ராசி பலன்கள் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்க அப்படின்னா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டுருங்க. அதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட் இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சுட சுட நமது புதிய வீடியோக்கள் பற்றின நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்குங்க. மேலும் நமது ராசி பலன்களை தினசரி மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு உருவாகுங்க. ஸோ அனைவரும் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்னைக்கு நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்ன இருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்னவா இருக்கும், அதிர்ஷ்ட எண்ணம் என்னவா இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்க போறோங்க. நம்ம ராசிக்கு மட்டும்தான் பார்க்க போறோம், மறந்துடாதீங்க. இதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். வாங்க இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் ஜனவரி மாதம் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஓராம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசியிலேயே மிகச்சிறப்பான வகையில சந்திர பகவான் இருக்கிறாருங்க. மேலும் ஏழாம் இடத்திலிருந்து குரு பகவான் ராசியை பார்த்து கொண்டுள்ள ஒரு அதிர்ஷ்டகரமான சூழலும் ஏற்பட்டுள்ளதுங்க. இன்றைய தினம் பத்து குடையவன் சந்திரன் ராசியில் இருக்கிறது தவிர குரு சந்திரன் எதிரெதிரே பார்த்து கொண்டுள்ள யோகம் இருக்கிறதுனால இது அதிர்ஷ்டகரமான சூழ்நிலைன்னு சொல்லலாங்க. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நம்ம துலாம் ராசி அன்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு நாளுங்க. எதனால அந்த சந்தோஷம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல உதவிகள், தேவையான உதவிகள் தக்க தருணத்தில் கிடைக்கிறதுனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. குறிப்பாக நீங்கள் வந்து உங்க உறவினர்கள் வழியில, குறிப்பாக தாய்மாமன் வழியில ஏதாவது உதவிகள் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்தபடி அது கிடைத்து உங்களுக்கு அதிகமான ஆனந்தத்தை கொண்டு வந்து தர காத்திருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாளுங்க, மகிழ்ச்சியான ஒரு நாள். இந்த தினம் உங்களுக்கு நாள் முழுக்க உற்சாகமான ஒரு நாளாக சந்தோஷம் தரக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குங்க. நிறைய ஆதரவு பெருகும். மேலும் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் சிறப்பானவை கண்டிப்பாக நீங்கள் பெஸ்ட்டாக கொடுக்க முடியுங்க. அதனால காரிய வெற்றிகள் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாளாக அமைதுங்க. உங்களுக்கு செயல்கூடிய செயல்பாடுகளுக்கு தேவையான ஆரோக்கியம் உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு தரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுனால உங்களது ஆரோக்கியம் காரணமாக சிறப்பாக நிறைய காரியங்கள் உங்களால் ஈடுபட்டுக் கொள்ள முடியுங்க. புதுசாக நிறைய விஷயங்கள் நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. ஆனால் புதிய முயற்சி செய்யும் போது கொஞ்சம் சிந்தித்து யோசித்து புதிய ஐடியாக்களை உருவாக்கி கொண்டு செயல்படுவது நல்லதுங்க. பிளான் பண்ணி பண்ணுங்க, சிந்தித்து செயல்படுங்க. இந்த தினம் வெற்றிகள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். இந்த தினம் தங்க நகைகள் அல்லது விலையுயர்ந்த சில பொருட்களை நீங்கள் ஹேண்டில் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியங்க. பொருட்களை நீங்கள் கையாளும் போது அது தொலைந்து போகாமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியம். ஸோ எங்கே எந்த பொருளை வைக்கிறீங்கிறது ஞாபகம் வச்சு கவனமாக செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியங்க. உங்கள் குழந்தைகளுக்காக நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்திக் கொள்வதற்காக நீங்கள் முயற்சிகள் மேற்கொள்ளும் போது உங்கள் குழந்தைகள் என்ன யோசிக்கிறாங்க, அவருடைய எதிர்பார்ப்புகள் என்ன, எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு புரியுங்க. அதனால குழந்தைகளுடன் நல்ல ஒரு பாண்டிங் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறது. என்ன ஓட்டங்கள் புரியக்கூடிய யோகம் உங்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் இருக்குங்க.
அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் கொஞ்சம் உங்களது பொறுப்புகளை வந்து கூடுதலாக கவனத்தோடு மேற்கொள்ள வேண்டியது அவசியங்க. இன்றைய தினம் பொறுப்போடு செயல்படணுங்க. கொஞ்சம் கூட அலட்சியம் காட்டக்கூடாது. உங்க அலுவலக பணியில் இன்றைய தினம் அலட்சியம் கட்டாயமாக கூடாதுங்க. அதன் மூலமாக சில சங்கடங்களை நீங்க தவிர்க்க முடியும். இன்றைய தினம் உங்களுக்கு சந்தோஷமான ஒரு நல்ல வாழ்க்கையை உங்களுக்கு காத்திருக்குங்க. குறிப்பாக வியாபாரிகளுக்கு உங்களுக்கு புதிய புதிய ஐடியாக்கள் தொழில் ரீதியாக புதுசாக நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க நண்பர்களே. எனவே புதிய ஐடியாக்கள் மூலமாக தொழில் நல்ல வளர்ச்சியை பெறும். இன்றைய தினம் உங்களுக்கு பிடிவாதமான அந்த போக்கை மட்டும் நீங்க கைவிட வேண்டியது ரொம்ப அவசியங்க. ஏன்னா நீங்க பிடிவாதமா இருக்கிறதுனால வாழ்வில சில முக்கியமான தருணங்கள் நேரத்தை வந்து வீணடிக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிவிடும். அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. பிடிவாத குணத்தை விட்டொழித்து விடுங்கள். வியாபாரிகள் முதலீடுகள் தாராளமாக செய்யலாங்க. ஆனா சரியான ஆலோசனைகளோடு நீங்க முதலீடு செய்வது உங்களுக்கு நல்ல லாபத்தை ஏற்படுத்தி தருங்க. பெரிய வெற்றியாக நீங்க வந்து உங்க செய்யக்கூடிய முதலீடுகள் வந்து அமைவதற்கு மற்றவர்களுடைய உதவி கட்டாயமான ஒரு தேவை. எனவே ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுவது நல்லது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில மிகச்சிறப்பாக கண்ணாடி போல உங்களது காதல் வாழ்க்கை இன்னைக்கு செயல்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. நீங்கள் என்ன என்னென்ன நன்மைகள் உங்களது காதலருக்கு செய்திருக்கீங்க அப்படின்றத இன்னைக்கு கண்ணாடி மாதிரி உங்க காதல் உங்களுக்கு இன்னைக்கு காட்டக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. புதிய காதல் மலரக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கிறது. இன்றைய தினம் நீங்கள் சிறப்பாக செயல்படுவீங்க. உங்க பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு ஏதாவது வருது அப்படின்னா உங்களுக்கு எதிரான பிரச்சனைகளுக்கு நீங்கள் தீர்வு காண்பதற்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக செயல்படுவீங்க. அதன் மூலமாக நல்ல அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகுங்க. ஸோ பிரச்சனைகள் நீங்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய விதம் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். நல்ல ஒரு இணக்கமான சூழலையும் நல்ல ஒரு நம்பிக்கை மற்றவங்ககிட்ட சம்பாதிக்கக்கூடிய சூழலும் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். இந்த மகிழ்ச்சியான ஒரு நாள். எந்த ப்ராப்ளம் வந்தாலும் நீங்கள் அதை கண்டு அஞ்ச தேவையில்லைங்க. உங்களுக்கு சிறப்பான வெற்றிகள் கண்டிப்பாக காத்திருக்கிறது. நாள் முழுக்க ஆனந்தமாக இருப்பதற்கான இன்னொரு காரணமாக அது உங்களுக்கு அமைகிறது. இன்றைய தினம் உங்களது திருமண வாழ்க்கையில நீங்கள் ரொமான்டிக்கான இன்னொரு பக்கத்தை உங்க வாழ்க்கை துணையிடமிருந்து நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. இன்றைய தினம் உங்களது அன்புக்குரியவர் நீ மிகச்சிறப்பான வகையில் உங்ககிட்ட அன்பு செலுத்தணும் அப்படின்னா நீங்களும் அவர் வந்து அன்புக்கு அன்பாக கவனித்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியங்க. அவர்களது அன்பை நீங்கள் வந்து சம்பாதிக்கிறதுக்கு கொஞ்சம் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தை நீங்கள் கெடுக்கக்கூடிய சில செயல்பாடுகளை செய்யக்கூடாதுங்க. அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தினீங்கன்னா இல்லற வாழ்க்கை இன்னைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியாக அமையும். உங்க வாழ்க்கை துணைக்கு நீங்க எந்த விதமான உடல் சம்பந்தமான உபத்திரவமும் இன்னைக்கு கொடுத்துடக்கூடாதுங்க. ஆரோக்கிய குறைபாடுகளை நீங்கள் ஏற்படுத்தி தருவதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறதுனால அதை மட்டும் செய்யாமல் இருந்தால் போதும். இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாள்கள். நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக பெருகும். உங்க வாழ்க்கை துணை கூட நல்ல ஒரு புரிந்துணர்வு மேம்பட உட்கார்ந்து பேசி நீங்கள் உங்களது ரொமான்டிக் உணர்வுகளை இன்னும் அதிகப்படுத்திக் கொள்ள முடியுங்க. இனிமையான அன்பு நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாளாக இல்லற வாழ்க்கை இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. அதை நீங்க பயன்படுத்திக் கொள்வது நல்லது. இன்றைய தினம் நீங்கள் எதிர்பார்ப்புகள் நிறைய வச்சிருந்தாலும் நிறைய காரியங்கள் வந்து எதிர்ப்புகளை நீங்க சந்திக்கக்கூடிய சூழ்நிலையும் இன்னைக்கு இருக்குங்க. ஆனா எதிர்பார்ப்புகளை தாண்டி நீங்கள் நல்ல முன்னேற்றத்தை கண்டிப்பாக பெறுவீங்க. அதனால எதிர்ப்புகளை கண்டு நீங்க அஞ்ச தேவையில்லைங்க. ரொம்ப நாளா உங்க மனசுல இருக்கக்கூடிய சில ஆசைகள் இன்னைக்கு நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும். உங்களுடைய ஃபேமிலியில நல்ல அமைதி பெறுவீங்க. அதனால உங்க மனதும் நல்ல அமைதியாக இருக்கும். என அற்புதமான ஒரு நாள். உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் எல்லாமே சீராகி உங்களை உற்சாகப்படுத்தக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. அற்புதமான வெற்றிகரமான ஒரு நாள். நாள் முழுக்க ஆனந்தமான ஒரு நாளாக நீங்க இன்னைக்கு அமைத்துக் கொள்ள முடியும்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் டார்க் கிரீன் கலரை பயன்படுத்தலாங்க. டார்க் கிரீன் கலர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் நம்பர் ஃபோர், நான்காம் நம்பரை பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காண்பது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் சித்திரை நட்சத்திர நண்பர்கள் இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு சொந்த பந்தங்கள் வழியில நல்ல ஆதரவு கிடைக்குங்க. தாய்மாமனுடைய ஒத்துழைப்பு நீங்கள் எதிர்பார்த்தபடி கிடைக்கக்கூடிய நல்ல உதவிகரமான ஒரு நாள். புதிய முயற்சிகள் தாராளமாக நிறைய செய்யலாங்க. ஆனால் நீங்க சிந்தித்து நிதானித்து செயல்படுங்கள். அதிகமான பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. நீங்க வெற்றிகரமான ஒரு நாளாக மாற்றிக்கொள்ள முடியும். யோசனைகள் நிறைய நீங்க இன்னைக்கு செய்து செயல்பட வேண்டிய ஒரு நாள். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்க குழந்தைகளோட நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படக்கூடிய மிகச்சிறந்த ஒரு நாளுங்க. பிள்ளைகளுடைய எண்ண ஓட்டங்களை புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறது. உத்தியோகத்தில் அலுவலக பணிகளில் கொஞ்சம் கூடுதல் பொறுப்புகள் உங்களுக்கு கிடைத்தாலும் அதை நீங்க சந்தோஷமா ஏத்துக்குங்க. பொறுப்போடு செயல்படணுங்க. கொஞ்சம் கூட உங்க அலுவலக பணிகளை அலட்சியம் காட்டக்கூடாது. மகிழ்ச்சியான ஒரு நாளாக மாற்றிக்க முடியும். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் சந்தோஷமான ஒரு நாளுங்க. உங்களது விலை உயர்ந்த சில பொன் பொருள், இந்த தங்க நகைகள் போன்றவற்றெல்லாம் நீங்க வந்து ஹேண்டில் பண்ணும்போது கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. அதை தொலைச்சிடாம பார்த்துக்க வேண்டியது ரொம்ப அவசியம். வியாபார ரீதியாக புதிய புதிய ஐடியாக்கள், பிசினஸ் ஐடியாஸ் நிறைய உதவியாகக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். சந்தோஷமான ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.